வணக்கம். ஊடக களத்தினுடைய இன்னொரு தண்டோரா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து அளிக்குமாறு வேண்டுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேசணும்னா, சமீப காலங்களில் இந்த மூத்த பத்திரிகையாளர் மணி அப்படிங்கிறவர் வந்து தொடர்ந்து அவருடைய பேட்டிகளில் வந்து பாஜக ரொம்ப வளர்ந்து விட்டது போலவும், அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்து விட்டது போலவும் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாரு. அதே சமயம் இந்த பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு அவர் எடுத்துக்கிற இன்னொரு பைனரி என்னென்னா, திமுக வந்து ஆட்சி வந்து மக்கள் மத்தியில் வந்து antiincumbancy அதிகமாகிடுச்சு, ஆட்சிக்கு எதிரான மனப்பாங்கு மனப்போக்கு வந்து மக்கள்கிட்ட அதிகமாக நிலவுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தொடர்ந்து அவருடைய எந்தெந்த சேனலுக்கு போகிறாரோ, குறிப்பாக வந்து பாஜக ஆதரவு மற்றும் அதிமுக ஆதரவு சேனல்களில் அவர் போயிட்டு, இல்லை செலக்டிவாக சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான விஷயங்களை பரப்புகிற அந்த மாதிரி சேனல்களுக்கு அவர் போயிட்டு உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு கருத்தியலை பரவுறாரு. முதல்ல அவர் வந்து நேரடியாக வந்து பாஜகவை இல்லை அதிமுகவை வந்து ஆதரிக்கிறாருன்னா அதை அவர் நேராக சொல்லிவிட்டு அது சம்மந்தமான பேசினார்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஒரு கருத்தியலை சொல்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப தந்திரமாக ஒரு ரொம்ப லாபகமாக அவர் என்ன முன்வைக்கிறாருன்னா, அதாவது திமுகவுக்கு மக்கள் மத்தியில் அந்த ஆட்சிக்கு வந்து எதிரான மனப்பா மனப்பாங்கு நிலவுது, கட்சி வந்து கெட்ட பேர் எடுத்துருச்சு, கட்சிக்கு வந்து மக்கள் எதிரான மனநிலை தான் கொண்டிருக்கிறாங்க, அவங்க வந்து இப்போ எலெக்ஷன்லாம் நடந்ததுன்னா அவங்க இந்த கட்சியை தோற்கடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா, இதை உடனே சொன்னால் மக்கள் நம்ப மாட்டாங்கிறதுக்காக சில பிட்டுகளை போடுறாரு. எப்படின்னா வந்து அண்ணாமலை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது, பாஜக வந்து பயங்கரமாக வளர்ந்துருக்கு, அதேமாதிரி அதிமுகவையும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது, அதுக்கு பயங்கரமாக செல்வாக்கு இருக்குது, டிஎம்கே விட அதுக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருக்குது, அதே மாதிரி மோடி வந்து வெல்ல முடியாதவராகிட்டார், நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க அவர் வீழ்த்தலான்னு, அவர் வீழ்த்த முடியாத அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக உருவெடுத்துட்டார், அதனால் இந்தியா கூட்டணி நினைக்கிற மாதிரி திமுக கூட்டணி நினைக்கிற மாதிரி அவரை ஈஸியாலாம் வந்து வெற்றி கொண்டுட முடியாது அப்படிங்கிற மாதிரி முதல்ல இந்த மாதிரியான பிட்டுகளை போடுறாரு. போட்டுட்டு அப்புறம்தான் வந்து அவருடைய எதுக்கு இந்த பிட்டெல்லாம் போடுறாரு அப்படிங்கிறதுனா, அதன் மூலமாக அப்படியே வந்து திமுகவையும் இடித்து சொன்னால் தானே வந்து அந்த பிட்டுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும். அவர் சொல்கிற அந்த கருத்தியலுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா, உடனே வந்து திமுக வந்து வெள்ள பணிகளை சரியாக மேற்கொள்ளல, எந்த வித கட்டுமான ஒர்க்கும் சரியாக பண்ணலை, இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எதுவுமே சரியாக நடக்கலை. அதேமாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடில் வந்து சுட்டவங்களை மிகப்பெரிய அதிகாரிகளாக இவங்க ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது திமுகவான எதிரான கருத்துக்களை வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஆதாரம் வச்சுருக்காரான்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து அண்ணாமலை ப மிகப்பெரிய தலைவராக வளர்ந்துருக்கிறாருங்கிறாரு. இதுக்கு அவர் எந்த ஆதாரத்தை மேற்கொள்கிறாருன்னு தெரியல. ஏதாவது ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கா, இல்லை அவர் எலெக்ஷனில் வாங்கின ஓட்டு ஏதாவது இருக்கா, இல்லை சமீபமாக வந்து மக்கள் வந்து அவருக்கு ஆதரவாக பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்குற மாதிரி ஏதாவது நிகழ்வு நடந்திருக்காங்கிறது எதுவுமே தெரியல. போகிற போக்கில் அப்படியே வந்து ஒரு கருத்தை தெளிக்கிறார். எப்படின்னா, அண்ணாமலை வந்து மிகப்பெரிய ஆளாயிட்டார், அவரை குறைச்சி குறைச்சி மதிப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கான கிரவுண்டில் கிரவுண்ட் ரியாலிட்டியில் வேணால் ஊடகங்களில் வந்து அண்ணாமலை பெரிய ஆளாக இருக்கலாம், அவங்களுடைய ஐடி விங்கை வச்சு அவர் பெரிய ஆளாக தனியாக ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கலாம், அதில் நமக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் கள யதார்த்தத்தில் பத்திரிகையாளர் மணி வந்து தான் பெரிய மூத்த பத்திரிகையாளர்னு கிளைம் பண்ணிக்கிறாரு, பல ஆண்டுகள் ஜேர்னலிஸ்டில் இருந்தால் சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிற எல்லா கருத்துமே, அதாவது திமுகவுக்கு எதிரான கருத்து மற்றும் பாஜகவுக்கு, அண்ணாமலைக்கு, மோடிக்கு ஆதரவான கருத்துக்கள், இல்லை எடப்பாடி பழனிசாமியை பற்றி கூட ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி பேசுகிற இந்த கருத்துக்கள்லாம் வந்து இவருடைய ஒப்பீனியனாக இருக்குமே ஒழிய கள யதார்த்தத்தில் அப்படிலாம் கிடையாது. சரி, கள யதார்த்தத்துலேயும் அப்படி தான் இருக்குன்னா அதுக்கு இவர் என்ன ஆதாரங்களை முன் வைக்கிறாருன்னா, ஆதாரங்களை எதையுமே முன் வைக்கிறதில்ல. போகிற போக்கில் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு எப்படி தெரிய வருதுன்னா, if I am not wrong அப்படி இந்த மாதிரியான டேர்ம்ஸ் எல்லாம் பயன்படுத்தி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவை வந்து செட் பண்ண விரும்புகிறார். இவர் செட் பண்ணுற நேரட்டிவினுடைய அர்த்தம் என்னன்னா, இவருக்கு ஏதோ திமுக மேலே ஏதோ பர்சனலாக வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அது நமக்கு என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. இவருக்கு பர்சனலாக வந்து ஸ்டாலின் மேலேயோ இல்லை திமுக மேலேயோ இல்லை திமுக IT wing மேலேயோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அதை அவர் தான் பேசி தான் தீர்த்துக்கணும் மொழிய. அதை விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக வந்து ஆட்சியே மோசமாக இருக்குது, மக்கள் வந்து எதிராக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த வெள்ளத்துலலாம் எதுவுமே இந்த ஆட்சி செய்யலை அப்படிங்கிறது வந்து எந்த ஆதாரபூர்வமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. இதுக்கு இதுக்கு அடிப்படையில் இவர் எதையும் பேஸ் பண்ணி வைக்கிறாரான்னு தெரில. அப்போ நமக்கு இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவர் வேறு ஏதோ ஒரு காரியத்துக்காக இதெல்லாம் செயல்படுத்துகிறாருங்கிற மாதிரி தெரியுது. மேபி இவர் வந்து திடீர்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கலாம், திமுக வந்து இவர் நினச்சதை இவருக்கு செய்யாமல் இருந்திருக்கலாம், இல்லை திமுகட்டேருந்து இவர் ஏதோ எதிர்பார்த்துருக்கலாம், அது வந்து நடக்காமல் போயிருக்கலாம். சவுக்கு சங்கர் மாதிரி நம்ம எடுத்தோடனே அந்த மாதிரி குற்றம் சொல்லலை. இவர் கொஞ்சம் முன்னெல்லாம் நல்லா நியாயமாக தான் பேசியிருந்தார். ஆனால் இப்போ சமீப காலத்தில் இவருடைய பேச்செல்லாம் வந்து ஒரு சார்பாக இருக்குது. அதாவது பாஜகவுக்கு ஆதரவு, அதிமுகவுக்கு ஆதரவு, திமுகவுக்கு எதிர்ப்பு, இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி மாதிரியே தான் இவர் பேசியிருக்கிறதுனால தான் இப்போ தான் நமக்கு சந்தேகம் வருது. இவ்வளோ நாளாக நம்ம இவருடைய வந்து இன்டெகிரிட்டியாக நம்ம குறை சொன்னதே கிடையாது. இவர் ஏற்கனவே டிஎம்கே முரசொலியெல்லாம் இருந்திருக்கிறாரு, பத்திரிகையிலெல்லாம் இங்கே இருந்து வேலை பார்த்து தான் வெளியே போயிருக்காருன்னு வைங்க. அதனால் மட்டும் இல்லை, இவர் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டுங்கிற முறையில் அவருடைய சில கருத்துக்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம். ஆனால் அதே சமயம் வந்து சமீப காலங்களில் அவர் ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு பயஸ்டான, ஒரு டிஸ்கிரிமினேட்டரியான, ஒரு ஒரு சார்பு தன்மை கொண்ட இந்த மாதிரியான நேரட்டிவ்ஸை செட் பண்ணுறாரு, ஒரு அஜெண்டா எதுக்கோ செட் பண்ணுறாரோன்னு நமக்கு தோணுது. அது அவர் தான் பதிலளிக்கணும். அவர் வந்து கொடுக்குற பேட்டிகள், அவர் போகிற சேனல்கள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ அவருக்கு வந்து ஆளுங்கட்சி மேலே ஒரு அருவருப்பு இல்லை ஒரு அவர்ஷன் வந்து தோன்றியிருக்கு. அதுக்கு வந்து அவர் தான் அதை சால்வ் பண்ணிக்கணுமே ஒழிய தன்னுடைய ஆசையான தன்னுடைய ஒப்பீனியனான கருத்தை வந்து அது பொதுமக்களுடைய கருத்து என்றும், தமிழக மக்களுடைய கருத்து என்றும், தமிழக வாக்காளருடைய கருத்துக்கள் என்றும், ஒட்டுமொத்த தமிழகமே இந்த கருத்தை தான் கொண்டிருக்குன்னு இவர் நிரூபிக்க முயல்வது என்பது ஜேர்னலிஸ்டினுடைய எத்திக்ஸுக்கு எதிரான ஒரு பண்பு. அது வந்து அந்த போக்கு வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கணும். இவர் வந்து நேர்மையாக பேசுகிறாருன்னா எவிடன்ஸோடு பேசட்டும். இந்தந்த காரணங்களுக்காக திமுக மக்கள் மத்தியில் கெட்டு பேர் கெட்டு போச்சுன்னு சொல்லட்டும். எல்லாத்துக்குமே அப்படியே பொத்தாம் பொதுவாக வந்து திமுக வந்து சரி கிடையாது, அது வந்து சுக்கு நூறாயிடும், ஸ்டாலினோட இது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரின்னா அது என்ன சரி கிடையாதுன்னு சொல்லுங்கள். இந்தந்த துறையில் இந்தந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து நேரடியாக அதிமுகவை சப்போர்ட் பண்ணணும், பாஜகவை சப்போர்ட் பண்ணணும், இல்லை மோடியை சப்போர்ட் பண்ணணும், அண்ணாமலையை சப்போர்ட் பண்ணணுன்னா நேரடியாக சொல்லிட்டு போங்க. அதுக்கே இந்த மாதிரி நீங்கள் வேறு ஒரு சாயத்தை பூசி அந்த சாயத்தின் மூலமாக வந்து திமுகவுக்கு ஒரு கருப்பு கலர் பெயிண்ட் அடிக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வேதனையாக இருக்குது. இப்போ இவர் போகிற சேனல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான சேனல்களை தான் சூஸ் பண்ணி இவர் போகிறாரு. இப்போ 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 சமீபத்தில் பேட்டியிலோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த பல விஷயங்கள், எல்லா விஷயங்கள்லையுமே வந்து ஒரு பயஸ்டான ஒப்பீனியனை இவர் சொல்கிறார். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சமீபத்தில் துப்பாக்கி சூடு நடத்தின அந்த ஒரு டிஐஜி யாதவ் அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்தது தப்புங்கிறாரு. சி இவருக்கு தெரியும் சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல் கேட்டுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து நிர்வாகம் பண்ணுறது. அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இவங்களை இங்கே டெபியூட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். தமிழ்நாடு கேடருக்கு வந்திருக்காங்க, சம்பளம் கொடுக்குறது இவங்க. ஆனால் அவங்களுடைய கேஸ் வந்து கோர்ட்லேயோ இல்லை ஒரு ப்ராப்பர் சேனல்லையோ நிரூபிக்கப்படாத வரையிலையும் அவங்களுடைய ப்ரொமோஷனை நம்ம கட் பண்ணி வைக்க முடியாது. நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ சிபிஐ என்கொயரி போயிட்டுருக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடுன்னா, அதனுடைய ரிசல்ட் வர வரலையும் கேஸு போய் கோர்ட்டில் அதனுடைய தீர்ப்பு வர வரலையும் அவங்க குற்றமற்றவர்களாக தான் கருதப்படுவாங்க. இப்போ அதுக்கு இடையில அவங்களுக்கு டியூ வருது, டிஜிபி டியூ வருதுன்னா அந்த டியூவை நீங்கள் கொடுக்கலன்னு வைங்க, அவங்க ட்ரிபியூனலுக்கு அப்ரோச் பண்ணாங்கன்னா கோர்ட் வந்து ஏன்னா எந்த வேறு சார்ஜ் எதுவும் இல்லாத பட்சத்தில் எப்படி அவங்களுக்கு நிறுத்தி வச்சிங்க, யாரை கேட்டு நிறுத்தி வச்சிங்கன்ட்டு அங்கே கோர்ட்டில் அதை மொத்துப்படணும் இந்த அரசாங்கம். அது இவருக்கு தெரிஞ்சு தான் இவர் இதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து வேணுங்கன்னு அவருக்கு அப்படி பண்ணியிருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் நினச்சா அதை தடை பண்ணி தடை பண்ணவே முடியாது. தடை பண்ணிச்சுன்னா அவர் ட்ரிபியூனல் போவார். ஏன்னா கோர்ட்டில் அருணா ஜெகதீசன் கமிட்டி வந்து கமிஷன் ரிப்போர்ட்டு கொடுத்துருக்க ஒழிய அது அதுக்கான நடவடிக்கைகளை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது கோர்ட்லேயும் இன்னொரு கேஸும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரெண்டினுடைய தீர்ப்பும் வந்து மிக தெளிவாக இருக்கிற வரையிலையும் கோர்ட் வந்து அவர் குற்றமற்றவர் தாங்கிறது நி நிரூபணம் ஆகிற வரையிலையும் அவங்களுக்கு டியூவாக வர வேண்டிய ப்ரொமோஷனை கட் பண்ண முடியாதுங்கிறது இது சாதா மக்களுக்கும் தெரியும், இது மணிக்கும் தெரியும். ஆனால் தெரிஞ்சே இவர் வேணுங்கன்னு இது பண்ணுறாருன்னா இவர் வந்து திமுக மேலே ஏதோ ஒரு வன்மத்தோட, ஒரு காழ்ப்புணர்ச்சியோட, ஒரு பயஸோட தான் அவருடைய கருத்துக்களை சமீப காலமாக தெரிவிக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ப நம்ம அவரை வந்து ஒரு அந்த அந்த கண்டிஷனோட தான் அவருடைய கருத்துக்களை தமிழக மக்கள் எடுத்துக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இன்னொரு அமர்வில் வேற ஒரு விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.